வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த நாள்ல ஒரு சில வாழ்க்கை அனுபவங்களை பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மகரிஷி சொன்ன கருத்துக்களை தான் சொல்ல போறேன். மகரிஷி அந்த தம்பதியர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. இந்த மனவளக்கலையில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த விளக்கம் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு அதை சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சத்சங்கத்துல மகரிஷி உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ தம்பதியர்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ மகரிஷி என்ன சொன்னார்னா, இல்லறம் சிறக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்களா? விட்டு கொடுத்து வாழணுமா? சத்தமே காணோம். பத்தலையே சத்தம். அப்போ விட்டு கொடுத்து வாழணும்னு மகரிஷி சொல்லியிருக்காரு. கூட்டத்துல இருந்து ஒருத்தர் அன்பர் கேட்டாரு, ஐயா விட்டு கொடுத்து வாழணும்னு சொல்றீங்க, யார் விட்டு கொடுத்து வாழணும்? அதையும் நீங்களே சொல்லியிருக்காரு அப்படின்னு மகரிஷிட்ட கேட்டிருக்காரு. ஏன்னா நமக்குள்ள பிரச்சனையே அதுதான், யார் விட்டு கொடுக்கணும் அப்படின்றது. அப்போ மகரிஷி என்ன பதில் சொல்லியிருப்பாரு? கணவன் விட்டு கொடுக்கணுமா, மனைவி விட்டு கொடுக்கணுமா? மகரிஷி என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, யார் புத்திசாலியோ அவர்கள் தான் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்போ மறுபடியும் அந்த நண்பருக்கு சந்தேகம், எத்தனை முறை விட்டு கொடுக்கணும்? நீங்கள் எவ்வளவு புத்திசாலியோ அத்தனை முறை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. மகரிஷி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கணவன் மனைவிக்குள்ள சொன்ன இந்த கருத்து என்னை மிகவும் கவர்ந்தது. இப்படி ஒரு விளக்கம் நான் கேட்டதே இல்லை. சரி, நம்மளும் அதை பின்பற்றுவோம் அப்படின்னு. ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்போ விட்டு கொடுத்து போனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு விட்டு கொடுப்போம். நிறைய நாள், நிறைய நிறைய நாள், நிறைய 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 நாள் நினைச்சிருக்கேன், நான் புத்திசாலியா இருக்க வேண்டாம், முட்டாளா இருக்கேன், என்னால் இதுக்கு மேல விட்டு கொடுக்க முடியாது, இதுக்கு மேல என்னால் இறங்கி போக முடியாது, நான் முட்டாளா இருந்து போறேன் அப்படின்னு நிறைய நாள் நினைச்சேன். ஆனா ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு உறவுக்குள்ள வந்துட்டோம். ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு தாயாக இருக்கும்போது அப்படி ஒரு முடிவை எடுக்கவே முடியல. அப்புறம் ஒரு புரிதல் பல வருஷத்துக்கு அப்புறம் ஏற்பட்டுச்சு. நான் நினைச்சிட்டு இருக்கேன், நான் விட்டு கொடுத்துட்டே இருக்கேன் அப்படின்னு. ஆனா என்னுடைய துணைவரும் அதே எண்ணத்தோட தான் இருக்காருன்றது பல வருஷத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சது. நான் தான் விட்டு கொடுத்துட்டே இருக்கேன், நான் தான் அமைதியா இருக்கேன், நிறைய நேரத்தை நான் பேசாம இருக்கேன், நான் தான் இறங்கி போறேன் அப்படின்னு அவருக்குள்ளேயும் அந்த உணர்வு தான் இருந்திருக்குன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தான் விட்டு கொடுக்குறோம் நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். ஆனா உண்மையில என்ன நடக்குது, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
அப்படி இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தம்பதியர்களாக இங்க நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்ப எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய விஷயம்தான் இது. விட்டு கொடுத்துருக்கிறனால தான் மட்டுமே நம்மளால என்னவா இருக்க முடியும்னா தம்பதியர்களாக நல்லா இருக்க முடியும். இதுல மகரிஷி சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, விட்டு கொடுக்கணும். வேற வழி இல்லாம விட்டு கொடுக்கறது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு என்ன, இப்ப விட்டு கொடுக்குறோம், எனக்கு வேற வழியே இல்லை, சரி போ போ அப்படின்னு விட்டு கொடுக்காம அது ஒரு வகையான ஒரு பலனை கொடுக்கும். விட்டு கொடுக்கறதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, அதை என்ன செய்யலாம், சந்தோஷமா விட்டு கொடுக்கலாம். அப்ப மகரிஷி சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, வாழ்க வளமுடன். உங்களுக்கு இதுதானே வேணும், நல்லா செய்யுங்க, வாழ்க வளமுடன், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்தோம் அப்படின்னா அதுக்குரிய பலன் எப்படி இருக்கும்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அது நமக்கே திரும்ப வரும். உண்மையிலே சொல்றேன், இதெல்லாம் மகரிஷி சொன்ன கருத்துக்களாக இருந்தாலும் என் வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள் இதெல்லாம். இதையெல்லாம் நான் செய்ய செய்ய எனக்கு திரும்ப இது பலனாக வர ஆரம்பிச்சது. ஆனா உடனே நடக்கல, 20 வருஷங்களுக்கு அப்புறம் தான் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி நிறைய விழுந்து எந்திரிச்சு நிறைய பிரச்சனைகள் சண்டைகள் எல்லாமே வந்தது. ஆனா அந்த புரிதல் ஏற்படுறதுக்கு மகரிஷியினுடைய இந்த வழிகாட்டுதல் எங்களுக்கு மிக மிக உதவியாக இருந்தது. அப்போ விட்டு கொடுக்குறோம் அப்படின்னாலுமே நல்ல மனசோட வாழ்க வளமுடன் சொல்லி விட்டு கொடுக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு அது திரும்ப வர்றதை நானே உணர ஆரம்பிச்சேன். அப்போ மகரிஷி சொன்ன மாதிரி உண்மையிலேயே இந்த வாழ்க வளமுடன் என்பது மந்திர சொல்லாகவே அமைந்தது எங்களது வாழ்வு. அதுக்கு நிச்சயமா மகரிஷிக்கும் இன்றைக்கு உங்க எல்லார் முன்னாடி வாழ்த்து பெற்ற எனக்கும் என்னுடைய துணைவருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியும் வாழ்க வளமுடன் சொல்கிறேன்.